Welcome to Rathna Thoughts. வாழ்க்கையில் சில உறவுகளிடம் பாசத்திற்காக ஏங்கி அவர்களிடம் பழகுவோம். ஆனால் இறுதியில் தான் நமக்கு தெரிய வருகிறது, அவர்கள் பாசம் காட்டுபவர்கள் அல்ல, நமக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள் என்று. உண்மை அன்பிற்கும் போலி அன்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணருங்கள். அப்போதுதான் போலியானவர்களின் வலையில் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் அருமை தெரியாதவர்களிடம் அன்பை கொடுத்துவிட்டு பின்பு ஏமாந்து விட்டேன் என்று அழுது புலம்புவதில் எந்த பயனும் இல்லை. நம்மை சுற்றி இருப்பவர்களை நம்மால் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் நம்மை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நம்மால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒருவர் உங்கள் மீது காட்டும் கோபத்தை ஆராய்ந்து பாருங்கள். அதில் உங்கள் மீதுள்ள அன்பும் அக்கறையும் தான் மறைந்திருக்கும். யாருடைய வாழ்க்கையும் சிதைந்து போவதற்கு நீ என்றும் காரணமாக இருந்து விடாதே. உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. நீரில் எரிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் கரைவதில்லை. எப்போதும் உன் வார்த்தைகள் யாருடைய இதயத்தையும் காயப்படுத்தி விடாமல் பார்த்துக்கொள். எதிரி பறித்த குழியில் இருந்து தப்பியவர்கள் ஏராளம். ஆனால் உடனிருப்பவர்கள் பறித்த குழியிலிருந்து தப்பியவர்கள் எவரும் இல்லை. உங்களை தவிர வேறு யாரையும் எந்த சூழலிலும் நம்பி விடாதீர்கள். நமது மனம் கூட ஒரு கல்லறைதான். தினம் தினம் பல நிறைவேறாத ஆசைகள் அங்கே புதைக்கப்படுவதால் நீங்கள் அனுபவிக்கும் வலிகளோடு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் ரசிப்பதற்கு இன்னும் நிறையவே இருக்கிறது. நீங்கள் சோகமாக இருப்பதால் உங்களுக்கு எதுவும் கிடைத்துவிடப் போவதில்லை. எது நடந்தாலும் என்றென்றும் ஆனந்தமாய் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.